ஏங்க செத்த நேரம் இங்க வந்து கஞ்சியை குடிச்சிட்டு போய் அப்புறம் வேலை பாருங்கங்க. ரொம்ப நேரமா குனிஞ்சுக்கிட்டே இருக்கீங்கல்ல, கழுத்து வலிக்க போகுது. அப்புறம் நைட்டு பிள்ளைங்களை கூட தூங்க விடுறதில்ல, அப்பா வலிக்குதே அம்மா வலிக்குதே அப்படி கத்திட்டு கிடக்குறது. ஏங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்க?
அடியே இருடி, இன்னும் கொஞ்சம் தான் களை கிடக்கு. எல்லாத்தையும் எடுத்துட்டோம்னா அப்புறம் வேலை முடிஞ்சிரும். சாப்பிட்டுட்டு வந்து குனிஞ்சா வேலையே பார்க்க முடியாது. திண்டது ஃபுல்லா உன் நெஞ்சுக்கு தான் வரும்.
நான் சொன்னா எங்க கேட்க போறீங்க? போங்க, உங்க இஷ்டப்படிக்கே திரிங்க. வேலை மட்டும் பார்த்தா பத்தாதுங்க, நம்ம உடம்பையும் இப்ப இருந்தே பார்த்துக்கிட்டாதான் உண்டு. கடைசி காலத்துல அப்புறம் நம்ம தான் கஷ்டப்படணுங்க. அம்மா அம்மா இன்னும் வேலை முடியலையாம்மா? வாமா பொன்னி, நீ எதுக்கு இவ்வளோ தூரம் வந்த? இன்னும் கொஞ்சம் களை கிடக்குமா, அதான் முடிச்சிட்டு வருவோமேன்னு இருந்தோம். நீ எதுக்குமா இவ்வளோ தூரம் வந்த? சும்மாதாம்மா வந்தேன், எனக்கும் வீட்டில் இருந்தா பொழுதே போக மாட்டேதுல, அதான் வந்து எட்டி பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேம்மா. மாப்பிள்ளை மதியானம் சாப்பிட வந்தாராமா? ஆமாம்மா, இப்பதாம்மா சோறு போட்டு சாப்பிட வச்சுட்டு அப்புறம் அனுப்பி விட்டுட்டு தாம்மா வரேன். அம்மா அவர் வேற வேலை பார்க்குற இடத்துக்கு பக்கத்துலேயே வீடு பார்த்துட்டாராமாம்மா. என்னடி சொல்ற? மாப்பிள்ளை எம்பிடி சொன்னாலும் கேட்கவே மாட்றாரு. நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு என்ன சங்கடம் அவருக்கு? எங்கம்மா நான் சொன்னாலும் கேட்கவே மாட்டாருமா. அப்புறம் என்ன பண்றது, போய் தானே ஆகணும். சரி சரி, எங்க பார்த்துருக்காரு? அவர் வேலை பார்க்குற இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்துருப்பாரு போலமா. வாடகைலாம் எம்பிட்டுன்னு தெரியலம்மா, ஏதோ அவர் சமாளிக்கிற அளவுக்கு தான் பார்த்துருப்பாரு போல. எப்படி பொண்ணு நீ ஒத்தையில அங்கே போய் இருப்ப, யாரு எவருன்னு கூட தெரியாம? அதெல்லாம் பயப்பட வேணாமா, ஒரு மணி நேரம் தான் பஸ் ஏறினா நம்ம வீட்டில் வந்து நின்றுவேன். இதுக்கு எதுக்குமா நான் பயப்பட போறேன்? அவர் போயிட்டாருன்னா நான் கதவை அடைச்சிவிட்டு நான் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே கிடக்க போறேன். என்னம்மா பயம்? ஏதாச்சும் ஒன்றுனா பக்கத்தில் அவர் இருக்காரு, வந்துருவார் ஃபோன் பண்ணோம்னா.
பொன்னி என்னம்மா சொல்ற? மாப்பிள்ளைகிட்ட கேட்டு நம்ம வீட்டுல இருக்க சொல்லலாம்ல.
ஏங்க நானே சொல்லி பார்த்துட்டேன், மாப்பிள்ளை கேட்குற மாதிரியே தெரியல. அப்புறம் என்னங்க பண்ண முடியும்? நம்ம சொல்லியே கேட்கல, பொண்ணு சொல்லி கேட்பாராங்க.
அவங்க மாமியாக்கு தெரிஞ்சா நம்ம தான் இப்படி பண்ணோன்னு ஆடும்.
அப்பா எங்க மாமியாக்கே தெரியாது நாங்கள் வீடு காலி பண்ண போறது. சொல்லணும்னு சொன்னாலும் கேட்க மாட்றாரு. அது வந்து என்ன ஆட்டம் ஆட போகுதுனே தெரியலப்பா. அதுவும் அவங்க வீட்டில் ஏதோ பெரிய பிரச்சனை ஓடும் போல, என்னன்னே தெரியல.
சரி என்னமோ நடந்துட்டு போட்டு விடு பொன்னி. நீனு மாப்பிள்ளை என்ன சொல்றாரோ அதை மட்டும் கேளு. நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? ஏற்கனவே உங்க மாமியா வந்து மானத்தையே வாங்கிட்டு போயிடுச்சு. இனிமேல் என்னென்ன நடக்க போதோ எனக்கே தெரியல பொன்னி.
பொன்னி நின்று பேசிக்கிட்டே இருக்காம ஒரு வாய் சாப்பிடுமா. அம்மா நீங்க சாப்பிடுங்க, நான் இப்பதான் அவர் கூட சேர்ந்து சாப்பிட்டு வந்தேன். பாவம் நீங்க காலையில இருந்து ரெண்டு பேரும் வெயில்ல வேலை பாக்குறீங்க, நீங்க முத சாப்பிடுங்கம்மா. தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாளுங்களாடி? ஆ சோறு போட்டு தந்தேம்மா, சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தாளுங்க டிவியை பார்த்துக்கிட்டு. அவளுகளை பாரு, எந்நேரமும் டிவி டிவி தான் பொன்னி, திருத்தவே முடிய மாட்டேங்குது. உன்னைய தான் ஏதோ காசு இல்லைன்னு பன்னெண்டாம் கிளாஸ் வரையும் தான் படிக்க வச்சேன். இவளுக்கு ரெண்டு பேர்த்தையும் காலேஜ் அனுப்பலான்னு பார்த்தா இப்படி படிச்சுட்டு உட்காந்துருக்காளுகளே. விடுமா, எப்படியோ படிச்சு வரட்டும். காலேஜ் முடிச்சா என்னம்மா, கடைசியில் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் என்னைய மாதிரி தானே வீட்டில் தானே இருக்கணும். இருந்தாலும் பொன்னி, ஒரு டிகிரி முடிச்சா ஏதாச்சும் ஒரு கஷ்டம்னா வேலைக்கு போலாம்ல பொன்னி, அதுக்காக தான் பார்க்கறது. ஆனா பாரு, அவளுக்கு ரெண்டு பேரும் கஷ்டத்தையே புரிஞ்சுக்கவே மாட்டாளுக. அம்மா நீ கவலைப்படாதம்மா, ரெண்டு பேருமே நல்லா வந்துருவாங்கம்மா. என்னத்தையோ பொன்னி, எப்படியாச்சும் ரெண்டு பேர்த்தையும் கட்டி கொடுத்தா தான் எனக்கு மனசு ஆறும்.
நித்த நித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள உங்க நினப்பு வந்து போகுதையா. என்னக்கா கருப்பாயி அக்கா, நீ என்னடானா பாட்டு பாடிட்டு கிடக்க, உன்னை என்னன்னா ஊரே காரி துப்பிட்டு கிடக்கு. இங்க பாருடி, நான் கருப்பாயி கருப்பாயின்னு கூப்பிடாதுன்னு சொல்லியிருக்கேன். என்ன பண்றது, அப்படி பேரை வச்சு தொலைஞ்சிட்டாங்க. அதான் நான் சொல்லியிருக்கேன், இந்த ஸ்டைல கருப்பின்னு கூப்பிடுடி. அதெல்லாம் ஓரமா கிடக்கட்டும்க்கா. ஏன்க்கா இப்படி மானங்கிட்ட போய் திரியிற? நான் என்னடி அப்படி மானங்கிட்ட போய் திரியிறேன்? ஏக்கா முறைய கட்டிட்டு அந்த மருமகளை விரட்டி விட்டுட்டு எவ்வளையோ கூட்டிட்டு வந்து நடுவிட்டு வச்சிருக்க, உனக்கு கேவலமா இல்லையாக்கா? ஊர்ல இல்லவங்க உன்னை காரி காரி துப்புறாங்க. என்னடி சொல்ற? நானாவாடி இந்த வினை இழுத்து வச்சுக்கிட்டேன். என் தலையெழுத்துடி எப்படிலாம் நடக்கணும்னு இருக்கு பாரு. சீ, அதுக்குன்னு இப்படியாக்கா இருப்ப? அடிச்சு விரட்டி விடாம. நானா இருந்தேன் என் பிள்ளையே வேணாம் அவனையும் அடிச்சு விரட்டி விட்டுருப்பேன்க்கா. நீ என்னமோ இப்படி இருக்க. என்னடி பண்ண சொல்ற? பெத்த பாச கண்ணை கட்டுதுலடி. கட்டும்லக்கா கட்டும். இப்ப என்னடானா நீ ஊரே காரி துப்பிக்கிட்டு கிடக்கு. ஏண்டி ஊர்க்காரங்களுக்குலாம் சொல்லவா வேணும்? இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, முக்குக்கு முக்குக்கு ஏன் பேச்சாதாண்டி இருக்கும். நான் தெருவில் வரும்போதே நாலஞ்சு பேர் கூடி கூடி உன் விஷயத்தாங்க்கா பேசிக்கிட்டே கிடக்காங்க. நான் உனக்கு ஒழுங்கா புத்திமதி சொல்றேன் பாத்துக்கக்கா. ரெண்டு நாள்ல உன் பையனையும் அவளையும் அடிச்சு விரட்டி விட்டுரு. இல்லைன்னா உன்னைய தான் காரி காரி துப்புவாங்க பாத்துக்க. ஒழுங்கா உன் சின்ன மையனையும் மருமகளை கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சுக்க. இப்படி குடும்பத்தையே செதறி போட்டுட்டு உட்காந்துருக்கக்கா. என்னக்கா பொழப்பு பொழைச்ச? அடியே நீ வேற ஏன்டி அந்த கூத்த கேக்குற? இந்த அந்த பெரிய எரும மாடுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணியே என் சின்ன பையனை விட்டுட்டு போயிட்டியாண்டி. அவனாச்சும் ஒழுங்கா மாசம் மாசம் காசு கொடுத்தேன். இந்த நாய் ஒன்றும் இல்லை. இவனை போய் நான் தலையில தூக்கி வச்சு ஆடுறேன். உன் வீட்டில் மட்டும் இல்லக்கா, எல்லார் வீட்லயும் அப்படித்தான். ஒன்றும் இல்லாதவனை தான் தூக்கி வச்சு ஆடுவாங்க. என் வீட்டுக்காரர் இன்னும் என் மாமியாருக்கு காசு கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா சின்ன மையங்க தான் அதுக்கு நல்லா ஊருக்குலாம் பீத்திக்கிட்டே தெரியும்க்கா. அவங்ககிட்ட இருந்து ஒரு பைசா பிசியாது. ஆனா அவங்க தான் அந்த கிழடிக்கு இனிக்கும். என்னை என்னடி பண்ண சொல்ற? அவளை அடிச்சு விரட்டினாலும் போக மாட்டா போல. என்ன பண்ணி தொலைறனே தெரியல. நீ அவகிட்டலாம் எதுவும் பேசாதக்கா. உன் மவனை கூப்பிட்டு தனியா நிக்க வச்சு பேசு. நீயும் அப்படியே போய் தொலைஞ்சிடான்னு தலையை கழுவி விட்டுருக்கா. இல்லடி, என் மவனெல்லாம் நான் விடவே மாட்டேன். அவளை விரட்டி அடிச்சுட்டு அந்த கோமதியை கூட்டிட்டு வரணும்டி. தங்கமான மருமகடி. எப்படியாச்சும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லபடியா வாழ வைக்கணும்டி. அதாண்டி என் ஆசையே. அக்கா நீ திருந்தவே மாட்ட போல. உன் பையன் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், அவங்க விடுவாங்களாக்கா அவங்க பொண்ணை? அவ்வளோ வசதியா இருக்காங்க, அவங்க வேற பையனை பார்த்து போய்கிட்டே இருப்பாங்கக்கா. நான் சொன்னா எங்கடி கேட்டான்? இப்படி வாழ்க்கையை கெடுத்துட்டு உட்காந்துருக்கானே, நான் என்ன பண்ணுவேன்? அவ கூட எல்லாம் என் பையனை அனுப்பி வச்சேன், எனக்கு பையனே இல்லைன்னு நினைக்க வேண்டியதாண்டி. அப்படி வாய் பேசுறா, கிளிய கிளிய பேசுறா. எந்த ஊர்க்காரினே தெரியல. ஏக்கா இது உண்மையாக்கா? ஏதோ அந்த சரோஜா தான் உன் மருமகளுக்கு தூதுன்னு சொல்லிட்டு கிடக்காக. ஆமாண்டி, அந்த கிறுக்கு பிடிச்சவதான் என் குடும்பத்தையே நாசமாக்கி வச்சிருக்கா. எல்லா வேலையும் பார்த்து விட்டுட்டு அவ இப்ப டிங்கு டிங்குன்னு திரிய தன்னாடி செய்றா. எப்படிக்கா இப்படி இருக்காளுக? அடுத்த குடும்பத்தை கெடுத்துட்டு அவளுக்கு நல்லா தானக்கா இருக்காளுக. நம்ம பிள்ளைங்க ஒழுங்கா இல்லாத போது அடுத்தவளுக்கு சொல்லி என்னடி பண்றது? உண்மைதான்க்கா, உண்மைதான். இவளெல்லாம் நம்பவே முடியாடி. இப்ப எங்கிட்டாச்சும் இந்த ஒட்டு கேட்டாலும் கேப்பா. சரியான கோழி மூட்டிக்காரிடி அவ. ஆமாக்கா, என் மாமியாக்கு எனக்குமே சண்டை எடுத்து விட தெரிஞ்சா போன வாரம். ஏதோ என் மாமியாக்கு அவளை பத்தி தெரிஞ்சிருக்கு, இல்லைன்னா என் முடிய ஆஞ்சிட்டு இருக்கும் நேரம். ஆமாண்டி, அவகிட்ட எல்லாம் உஷாரா தான் இருந்துக்கணும். சரிக்கா, உன் பையன் வர மாதிரி இருக்கு பாரு. என்னன்னு பேசி ரெண்டு பேத்தையும் அனுப்பி விடுக்கா. வீட்டெல்லாம் வச்சிருக்காத, உனக்கு மரியாதை இல்லை பாத்துக்க. நான் வாரேன் கோய், சொல்றத சொல்லிட்டேன்.
அம்மா
ஏம்மா வாசல்ல வந்து உட்காந்துருக்க? வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே?
வீட்டுக்குள்ள உட்கார பிடிக்காம தானே தெருவில் வந்து உட்காந்துருக்கேன். உனக்கு என்ன வேணும்?
ஏம்மா இப்படி பேசுற?
இங்கே பாருடா, நான் இப்படியே இருக்க முடியாது. ஊரில் நாளை பின்ன நான் தலையை காமிச்சு தான் ஆகணும். ஒழுங்கா நீ கூட்டிட்டு வந்திருக்கவளை கூட்டிட்டு எங்கேயாச்சும் போய் தொலைஞ்சிரு. நீ எனக்கு தேவையே கிடையாது. இன்னைக்கு தான் உனக்கு கடைசி நாள் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு. நாளை காலையில் விடியும் போது ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க.
அம்மா நீ ஏன் இப்படி சொன்னீன்னா நான் எங்கேம்மா போவேன்?
எங்கேயோ போய் தொலை, என்கிட்ட எதுக்கு கேட்குற? இத்தனை நாள் எங்கே இருந்து தொலைஞ்சியோ அங்கே போய் தொலை. என் வீட்டில் என்னத்துக்கிட்ட வந்து இருக்க? நாளைக்கு மட்டும் வீட்டில் இரு, போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பார்த்துக்க. நல்ல வேலை என் புருஷங்காரன் இந்த ஒரு நாள் வேலையாச்சும் பார்த்து வச்சுட்டு போனானே. வீடு என் பேரில் இருக்கு, உன் பேரில் இருந்தால் என்னையே அடித்து விரட்டி விட்டுருப்ப.
அம்மா உனக்கு கஷ்டமாவே இல்லையாம்மா? நான் இல்லைன்னா நீ எப்படிம்மா இருப்ப?
டேய், வாயில் ஏதாச்சும் அசிங்கமாக வந்துட போகுது. நீ இல்லைன்னா தான் நான் நிம்மதியாகவே இருப்பேன். என்னை கழுவி கழுவி ஊரில் ஊத்துறாங்க. இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும்? இப்படி மானங்கிட்டு போய் நான் திடீரம் பாரு, என்னை நானே செருப்பால் அடிச்சுக்கணும். ஒழுங்கா அந்த சிரிக்கியை கூட்டிட்டு கிளம்புற வழியை பாரு. நீ போனா தான் நான் வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வைப்பேன். இனியெல்லாம் உனக்கு அம்மானு யாருமே இல்லை. திரும்ப வந்துடவே வந்துடாத சொல்லிட்டேன்.
இதுக்கு மேல நான் பேச எதுவுமே இல்லைம்மா, நான் போறேம்மா.
இப்பயாச்சும் உனக்கு ரோசை வந்துச்சே, போய் தொலை. என் நிலைமை இப்படி ஆகும்னு நினைச்சும் கூட பார்க்கல. சொந்த வீட்டுக்குள்ளேயே என்னால் போக முடியல, அந்த மாதிரி ஆக்கி வச்சுட்டாங்க. என் குடும்பம் எப்படி கலகலன்னு இருந்துச்சு, இப்போ எவ கண்ணு பட்டுச்சோ தெரியல, நொறுங்கி நாசமாக போச்சு. எல்லாம் அந்த ஆண்டவன் கையில தான் இருக்கு. என் குடும்பத்தை மீட்டெடுத்து நீ தான்ப்பா தரணும். உன் மேலே அந்த பாரத்தை போட்டுட்டு நான் ஏதோ உசுரோட நடமாடிட்டு கிடக்கேன்.
அம்மா இங்கே தான் இருக்கியா? நான் உன்னை எங்கெங்கெல்லாம் தேடிட்டு இருக்க தெரியுமா?
ஓனால தான் நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். நீ எதுக்கு என்னைய தேடுற?
ஏம்மா இப்படி பேசுற? வாம்மா வீட்டுக்கு போகலாம். உனக்கு என்ன அவ்வளோ பெரிய கஷ்டம் நடந்து போச்சு?
ஆமாண்டா ஆமா, இன்னும் எதுவும் நடக்கல. ஊரே கேவலப்படுத்தி போட்டு இப்படி நிக்கிறியே, உனக்கு என்ன கஷ்டம் நடந்துருச்சுன்னு கேட்குற? வெக்கமே இல்லாம.
சரிம்மா அதை விடுமா ஃபர்ஸ்ட்டு. இப்போ வா வீட்டுக்கு போகலாம்.
நான் தான் காலையிலே சொன்னேன்ல, நீ அந்த வீட்டில் எப்போ கிளம்புறியோ அப்பதான் அந்த வீட்டு வாசலுக்குள்ள காலையே வைப்பேன்.
அம்மா நான் எவ்வளவோ லலிதாட்ட சொல்லி பார்த்தேம்மா, அவ வரமாட்டாம்மா. நான் எப்படிம்மா அவளை கூட்டிட்டு போறது?
நீயாச்சும் அந்த சிரிக்கி மவளாச்சு, நீ மட்டும் நாளைக்கு வீட்டை விட்டு போல என் பணத்தை தான் பார்ப்ப.
அம்மா வாயில் அடிமா, அப்படி பேசாதம்மா.
டேய், நீ எல்லாம் என்கிட்ட பேசணும்னு அவசியமே கிடையாதுடா. வேலையை பார்த்துட்டு கிளம்புறியா? உன் மூஞ்சிலேயே முழிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கு.
அம்மா நீ ஏன் இப்படி பேசுனீன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்? என்னையும் கொஞ்சம் நினைச்சு பாருமா, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. நீ இப்படி வீட்டை விட்டு போசுனா நான் எங்கேம்மா போய் நிற்பேன்? அவ முழுங்காம வேற இருக்காம்மா, நான் எப்படிம்மா அனாதை மாதிரி எங்கேம்மா போய் நிற்பேன்?
டேய், நீ முத பேசாதடா, பேச பேச எரிச்சலாக தான் வருது. ஏண்டா அவ என்ன அனாதையா? அதான் அவங்க ஆத்தாக்காரி வீடு எங்கேயோ இருக்குல்ல, அங்கே போய் இருங்க. இத்தனை நாள் அங்கே தானே இருந்தீங்க, போய் அங்கே இருங்க. என் வீட்டுக்கு வரணும்னா அவளை முழுசா தலை முழுங்கிட்டு தான் வரணும். அதுக்கு மீறி வந்தீங்கன்னா நான் உயிரோடையே இருக்க மாட்டேன், பார்த்துக்க. இதுக்கு மேலே உன்கிட்ட பேச எனக்கு எதுவுமே இல்லை. மொதல் இந்த இடத்த விட்டு கிளம்பு. எவனா ஊர்க்கரைங்க பார்த்தாங்க என்னை தான் அசிங்கமாக நினைப்பாங்க.
எல்லாம் என்னை தான் சொல்லணும். நான் தான் வளர்க்க தெரியாமல் வளர்த்துட்டு இப்போ படாத கஷ்டம் பட்டுட்டு இருக்கேன்.
அம்மா, உன் மேலெல்லாம் எந்த தப்பும் இல்லைம்மா. என் மேலதாம்மா எல்லா தப்பும் இருக்கு. உன்னைய நீயே கஷ்டப்படுத்திக்காதம்மா.
டேய், நீ நடிப்பு நடிச்சதெல்லாம் போதும், முத எந்திரிச்சு கிளம்புறியா?
சரிம்மா, நான் இருக்கிறது உனக்கு பிடிக்கல போல, நான் கிளம்புறேன். நீ உடம்ப பார்த்துட்டு நீ நல்லா இருமா. நாளைக்கு நான் இங்கே இருக்கவே மாட்டேன். நான் போறேம்மா, பார்த்து இருமா.
ஆரஞ்சு பழம் நல்லா மூக்க பிடிக்க திண்டாதான் குழந்தை நல்லா கலராக பிறக்குமா. நீ நல்லா சாப்பிடு லலிதா, அப்பதான் நம்ம குழந்தை நல்லா கலராக குழு குழுன்னு பிறக்கும். நம்ம அம்மா சாப்பிட்டனால தான் நம்ம கொழு குழுன்னு பிறந்திருக்கோம். நம்ம அம்மா அடிக்கடி சொல்லிக்கும்.
லலிதா, இங்கே தான் இருக்கியாம்மா?
வேற எங்கெங்க போக போற? இங்கே தானே இருப்பேன். நான் தான் சொல்லியிருக்கேன்ல, அடிச்சு விரட்டினாலும் நான் எங்கேயும் போக மாட்டேன்னு.
நீ போமாட்ட, அதுக்கு பதிலா எங்க அம்மா போய் சேர்ந்துரும் போலையில.
என்னங்க சொல்றீங்க? நீங்க பாட்டுக்கு உளறிட்டு இருக்கீங்க.
ஆமா லலிதா, நம்ம வீட்டை விட்டு போனா தான் எங்க அம்மா வீட்டுக்குள்ளேயே வருவேன்னு சொல்லிட்டு அங்க கிணத்தடியில உட்காந்தே இருக்காங்க.
அதுக்கு யார் என்னங்க பண்ண முடியும்? கிணத்துடியில் உட்காந்தா உட்காந்துட்டு போட்டோம், விடுங்க. நீங்கள் தாங்கிட்டே இருந்தால் அப்புறம் வீங்க தான் செய்வாங்க, பார்த்துக்கோங்க.
லலிதா, எங்க அம்மா சொன்னா அதை கண்டிப்பா செஞ்சிருவாங்க லலிதா. நம்ம வீட்டை விட்டு போகலைன்னா அவங்க செத்துருவேன்னு சொல்றாங்க. அப்புறம் ஏதாச்சும் ஒண்ணுன்னா ஊரு ஃபுல்லா நம்மளை தான் தூத்திட்டே திரிவாங்க, பாத்துக்க.
ஏங்க என்னங்க உங்களோட பெரிய இம்சையாக போச்சு. நான் பைய தூக்கிக்கிட்டே திரிஞ்சா எங்கள் ஊரில் என்ன நினைப்பாங்க? இந்தா இவ ஒரு இடத்துல இருக்க லாய்க்கு இல்லைன்னு நினைக்க மாட்டாங்களா? இப்படி வந்து ரெண்டு நாளை விரட்டி விடுறாங்க. அவங்களாம் ஒரு பொம்பளையா?
லலிதா, அவங்கள சொல்லி தப்பே கிடையாது, என் மேலதான் தப்பு.
ஆமாம் ஆமாம், எல்லா பாரத்தையும் தூக்கி உங்கள் தலையில் போட்டுக்கோங்க.